வணக்கம் friends, welcome to JC Builders. இந்த வீடியோவில் வந்து படிக்கட்டு மார்க் பண்ணுவது எப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். நிறையா தடவை வந்து நம்முடைய சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாங்க. ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறோம், படி மார்க்கிங் பற்றி போட்டிருக்கிறோம். ஆனாலும் இன்றைக்கி வந்து மார்க் பண்ணுறதுனால ஏற்கனவே மார்க் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன், அது எப்படி மார்க் பண்ணணுங்கிறத சொல்ல போகிறேன். முதல்ல வந்து படியினுடைய அளவுக்காக குச்சி எடுத்துக்கோங்க. இது வந்து 10 இன்ச்சு, இது வந்து 7 இன்ச்சு, ரெண்டு குச்சி எடுத்திருக்கேன். அதான் 7 இன்ச்சு உயரம், 10 இன்ச்சு அகலம். இது வந்து நார்மலானது. அதுக்கு குறைக்கனாலும் குறைச்சிக்கலாம், கூட்டினாலும் கூட்டுக்கலாம். அது நம்ம இடத்த பொறுத்து. படி அமையலை அப்படின்னா நம்ம கூட ஒரு இன்ச்சு வச்சுக்கலாம், 7க்கு 8 இன்ச்சு கூட வச்சுக்கலாம். அது நம்ம இடத்த பொறுத்து. இங்கே நமக்கு இடம் வந்து நிறையா இருக்கிறதுனால இதில் வந்து இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, இந்த பக்கம், அதாவது இது வந்து வடக்கு, அதாவது மேற்கு பக்கம் ஏற்றி அப்படியேவும் தெற்கு பக்கம் கொண்டு போய் அடுத்து இன்னொரு லேண்டிங் இங்கிட்டு திரும்ப போகுது. இப்போ ரெண்டு ஸ்டெப்பு மட்டும் கொடுத்துருக்குறோம். இப்போ வந்து லிண்டல் ஸ்டேஜில் வந்து இந்த ரெண்டு ஸ்டெப்பு காங்கிரீட் போட்டுட்டு அடுத்து ரூஃப் போடும்போது தான் அடுத்த லேண்டிங் மேலே வரும். சரியா? இப்போ வந்து 10 7 எடுத்துக்கோங்க. இடத்த வந்து எங்கேருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னா, இங்கே வந்து நமக்கு இடம் நிறையா இருக்குது. ஒரு சில இடத்துல வந்து இடம் கம்மியாக இருக்கும், அந்த இடத்துக்குள்ளேயே முடிக்கிற மாதிரி இருக்கும். இங்கே நமக்கு இடம் இருக்கிறதுனால அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாற்றிக்கலாம். இப்போ இங்கேருந்து இது வரைக்கும் நான் ஓப்பன் விட்டுட்டேன் இந்த இடத்துல. ஏன் அந்த ஓப்பன் விட்டுருக்க அப்படின்னா, இங்கே கதவு டோரு திறக்கும் போது நமக்கு படி தட்டக்கூடாது. நம்ம மாடிக்கு ஏறி போனாலும் டோரு திறக்கும் போது படி தட்டக்கூடாதுங்கிறதுக்காக கொஞ்சம் படியை வந்து தள்ளி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இது 10 இன்ச்சு. கீழே வந்து எப்பயுமே வந்து 10 இன்ச்சு வச்சுக்கோங்க. இப்போ படியுடைய உயரம் 7 இன்ச்சு தான், ஆனால் கீழே வந்து 10 இன்ச்சு வைக்க சொல்கிறேன். எதுக்குன்னா நம்ம தளம் கல் வச்சு தளம் ஏறும், அதனால் வந்து கீழே வந்து உயரமாக வச்சுக்கோங்க 10 இன்ச்சு. அடுத்து 10, அதாவது இது மிதி 10, உயரம் 10, கீழே மட்டும். சரியா? அடுத்து இதிலிருந்து 7 இன்ச்சு, 7 10 7 10 7 10. நம்ம அப்படியே மார்க் பண்ணிடலாம். அந்த செங்கல் சுவர் இருக்கு பார்த்தீங்களா, சுவத்துக்கு நேரம் அப்படியே கனெக்ட் பண்ணிக்க வேண்டியது. 7 10 7 10. இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு லேண்டிங் இங்கே வந்து முடிஞ்சிருது. இதில் ஒரு லேண்டிங் அடைச்சிடுறோம். அடைச்சிட்டு திரும்ப இப்போ இந்த லேண்டிங் இது வரைக்கும் முடிஞ்சிச்சு. இங்கேருந்து நம்ம கொடுக்குறோம் 7 10 7 10 7 10. இப்படியே நம்ம கொண்டு போயிடலாம். இப்போ மேலே வரைக்கும் கொண்டு போயிட்டோம். இங்கே வந்து ஒரு 5 இன்ச்சு இருக்கும். மேலே நமக்கு காங்கிரீட் வந்து ஒரு 4 இன்ச்சு காங்கிரீட் நமக்கு வந்துடும். அதை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி கட்டிக்கலாம். 1 இன்ச்சு 2 இன்ச்சு வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி கட்டிக்கலாம். ஓகே, இப்போ அடுத்து இது வந்து காங்கிரீட்டுக்கான 4 இன்ச்சு வச்சுருக்கேன். 4 இன்ச்சுக்கு கீழே காங்கிரீட்டு காணும். அப்போ நமக்கு மோல்டு அடைக்கும் போது பலகை அடைக்கும் போது இங்கே அடைப்பாங்க, இதில் காங்கிரீட் விழுகும், இது மேலே படியை கட்டுவோம். இதுதான் மெத்தேடு. சரியா? இதுதான் மெத்தேடு.
இப்போ நமக்கு காங்கிரீட் கணத்துக்கு இங்கேயும் கொடுத்துருக்குறோம், இங்கேயும் காங்கிரீட்டு. இது ஃபுல்லாக காங்கிரீட் வரும், ஃபுல்லாகவே இது எல்லாமே காங்கிரீட் வரும். இதில் நம்ம படியை கட்டிக்கலாம். கீழே மட்டும் இந்த உட்கார இடத்துல மட்டும் ஒரு பெல்ட்டு, கீழே தரையில் ஒரு பெல்ட்டை கொடுத்துடணும். கொடுத்தாச்சுன்னா நமக்கு ஒன்று போல் லோடு உட்காந்துக்கிறோம். இந்த இடத்துல ஒரு 4 இன்ச்சுக்கு 3 இன்ச்சுக்கு கூட உள்ள உடச்சி விடலாம், இல்லை ஃபுல்லாக கூட உடச்சி விடலாம். இதுலேயுமே ஒரு கல்லை கூட நம்ம எடுத்து விட்டுடலாம். இதில் செங்கலை ஒரு கல்லை எடுத்து விட்டுட்டோம்னா கம்பி உள்ளே போய்க்கிறோம், லோடு உட்காந்துக்கிறோம். ஓகே, வேறு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்டில் தெரியப்படுத்துங்க. இப்போ இதுதான் மெத்தேடு. நம்ம இப்போ அளந்து இப்போ நார்மலாக அளந்து பாருங்கள், 7 10 இதே மெத்தடில் வச்சுக்கலாம். இல்லை 6 இன்ச்சு வைக்கனாலும் வச்சுக்கலாம், 8 இன்ச்சு வைக்கனாலும் வச்சுக்கலாம். 8 இன்ச்சுக்கு மேலே போகக்கூடாது. அதாவது உயரம் வந்து 8 இன்ச்சுக்கு மேலே போனால் ஏறுறதுக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க. குறைக்கிறது 6 இன்ச்சு வரைக்கும் வச்சுக்கலாம். அதுக்கு கீழே குறைச்சாலும் ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். ஓகே, வேறு எதுவும் டவுட்னா கமெண்டில் தெரியப்படுத்துங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.